السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அடிபடாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜும்ஆவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலாவுடைய பேரருளால் சஃபர் மாதத்தினுடைய பிறை இருபத்தி எட்டாம் தேதி நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஓரிரு நாட்களில் ஆக சிறந்த மாதமான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு தந்த ரபீஉல் அவ்வல் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய மாதத்தை இன்னும் ஓரிரு நாட்களில் நாம் அடைய இருக்கின்றோம். பொதுவாக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்புகளை வைத்திருப்பார். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு சரித்திரங்களும் நடந்திருக்கும். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது ரபியுல் அவ்வல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இஸ்லாமிய மாதத்தில் அல்லாஹ் தஆலா யாருக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை ஏற்படுத்தினானோ, யாருக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை படைத்தானோ அவர்களை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் பிறக்கச் செய்கின்றான். ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய பிறை பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதயமாகிறார்கள் இந்த உலகத்தில். அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு பிறந்த நாள் திங்கட்கிழமை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் திங்கட்கிழமை.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய நாற்பதாவது வயதில் அருளப்பட்ட நபி பட்டமும் திங்கட்கிழமை. அதைத் தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் எழுச்சி பெற வேண்டும், வளர வேண்டும் என்று மக்காவை துறந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்களே, அந்த நாளும் திங்கட்கிழமை. இறுதியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து சென்ற நாள் திங்கட்கிழமை. சஹாபாக்கள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக வேண்டி நீங்க திங்கட்கிழமை அதிகமாக நோன்பு வைக்கின்றீர்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பதில், லிஅன்னஹு யௌமுன் உலித்து ஃபீஹி, அந்த நாளில் தான் நான் பிறந்தேன். இன்றைய உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது அர்த்தமில்லாத அசிங்கமான கேடுகட்ட பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் மத்தியில், பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் இன்று நாம் பார்க்கின்றோம் அல்லவா? ஒரு பிறந்த நாள் எப்படி எல்லாம் கொண்டாடப்படுகிறது? ஜாதி, மதம், இன வேறுபாடுகளை தாண்டி இஸ்லாமியர்களும் அதை கூட்டு சேர்ந்து விட்டார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். மாற்றார் கலாச்சாரம், இரண்டு வாரத்திற்கு முன்பு கூட நாம் பேசியிருந்தோம் மாற்றார் கலாச்சாரத்தை பற்றி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ் தஆலாவோ எந்த ஒரு இடத்திலும் உங்களுடைய பிறந்த நாளை நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள் என்று அனுமதி தரவில்லை. குர்ஆனும் அனுமதி தரவில்லை, ஹதீஸும் அனுமதி தரவில்லை. ஆனால் அர்த்தமில்லாத ஆகமாக்கப்படாத இந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் என்ன கற்றுக் கொடுத்தார்கள்? உம்மத்தார் நோன்பு வைக்க கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் கேட்ட பொழுது, இந்த நாளில் நான் பிறந்திருக்கின்றேன், அதன் காரணமாக நான் நோன்பு வைக்கின்றேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு சமூக தலைவரும் இது போன்ற விஷயங்களை கற்றுத்தர வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு அசைவும் உம்மத்தார்களுக்கான பாடம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு தந்தது மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறார். கிதாபுகளிலே நாம் தேடுகின்ற பொழுது, கிதாபுகளிலே நாம் படிக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா முதல் முதலாக அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆன்மாவை அல்லாஹ் தஆலா படைத்தார். முதல் முதலாக அல்லாஹ் தஆலா படைத்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆன்மா. நாம் கேள்விப்படுவது என்னவென்று சொன்னால் அது உண்மைதான். அல்லாஹ் தஆலா முதல் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா படைத்தார். ஆம், அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா உயிருடன் தோற்றமாக மனித உருவில் அல்லாஹ் தஆலா படைத்தார். ஆன்மா வடிவில் அல்லாஹ் தஆலா முதல் முதலாக படைத்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆன்மா. கிதாபுகள் குறிப்பு கிடைக்கின்ற பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கேட்பார்கள், மதா வஜபத் லக நுபுவத்துன் யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் உங்களுக்கு எப்பொழுது நபி பட்டம் கொடுக்கப்பட்டது என்று சஹாபாக்கள் கேட்கின்றனர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகையில் இப்படி கூறுகிறார், அல்லாஹ் தஆலா எனக்கு நபி பட்டம் கொடுத்து விட்டான். எப்பொழுது என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக களிமண்ணையும் தண்ணியும் குழைக்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை செய்வதற்கு முன்பே, அவர்களை படைப்பதற்கு முன்பே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணிற்கும் தண்ணீருக்கும் இடையில் இருக்கும் போதே அல்லாஹ் தஆலா என்னை படைத்து விட்டான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இன்னொரு இன்னொரு குறிப்புகளில் நான் பார்க்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ரூஹ் கொடுத்து ஆன்மாவை கொடுத்து எழுப்பினானோ அவர்கள் முதல் முதலாக பார்ப்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த வாக்கியத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றனர். நாம் எல்லாம் அறிந்த சம்பவம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அந்த மரத்தின் பக்கம் நெருங்கி அந்த பழத்தை சாப்பிடக்கூடாது என்று கட்டளையிட்டார். ஷைத்தானுடைய தீண்டுதலுக்கு, ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு உட்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை நெருங்கினார்கள். அனுமதிக்கப்படாத விஷயத்தை சாப்பிட்டார்கள். அல்லாஹ் தஆலாவுக்கு கோபம் வந்துவிட்டது. அல்லாஹ் தஆலா அதன் காரணமாக அவர்களை பூமியில இறக்கினான், உலகத்திற்கு அனுப்பினான் என்று வரலாறு மீண்டும் தொடரும். அவர்கள் செய்த இந்த தவறை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தௌபா செய்தார்கள். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் நான் சிக்கிக் கொண்டேன். ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் சிக்கிக் கொண்டதன் காரணமாகத்தான் நான் தெரியாமல் செய்துவிட்டேன். நல்லா என்னை மன்னித்து விடு என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கின்றார்.
அவர்கள் தௌபா செய்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை குறிப்பிட்டு பிஹக்கி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், என்னுடைய இந்த தௌபாவை முஹம்மது ரசூலுல்லாஹ்வின் பொருட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் என்னுடைய இந்த தௌபாவை ஏற்றுக்கொள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இடத்தில் கோரிக்கை வைத்து தௌபா செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா கேட்கின்றார், முஹம்மது ரசூலுல்லாஹ் உனக்கு எப்படி தெரியும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நோக்கி கேட்கின்றார் அல்லாஹ் தஆலா, முதல் முதலாவதாக எனக்கு நீ ரூஹ் கொடுத்து எப்பொழுது என்னை எழுப்பினாயோ அப்பொழுது நான் உலகத்தில் கண்ட முதல் வாசகம் முஹம்மது ரசூலுல்லாஹ். உனக்கு பிரியம் அல்லாதவரை நீ எழுதி வைக்கப் போவது கிடையாது, ஞாபகப்படுத்தப் போவது கிடையாது. இதன் காரணமாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை குறிப்பிட்டு தௌபா செய்தார்கள். அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று கிதாபுகளில் வரலாறு தொடரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா அவருடைய ரூஹை படைத்து விட்டார். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நபிமார்களை அனுப்புவதை பற்றி பேசுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா கூறுவான், லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலா என்று கூறுவான். அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களை உம்மத்தார்களுக்கு அனுப்பி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பேருபகாரம் செய்து விட்டார். மன்ன என்ற அரபியினுடைய அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார். மன்ன என்ற அந்த அரபியினுடைய வார்த்தையை வார்த்தைக்கு நாம் பொருள் தெரிந்து சொன்னால் பேருபகாரம் செய்வது, பாக்கியம் செய்வது, அருள் செய்வது என்றெல்லாம் நமக்கு பொருள் கிடைக்கும். வெறுமனே அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களையும் நபிமார்களையும் அனுப்பிவிட்டு இப்படி வாழுங்கள் அப்படி வாழுங்கள் என்று சொல்லிக் கொடுக்காமல் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டி இப்படிதான் வாழ வேண்டும் என்று நேர்வழி காட்டினார்கள் நபிமார்கள். குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா வெறுமனே குர்ஆனை கொடுத்துவிட்டு, வேதத்தை கொடுத்துவிட்டு, அதிலே கட்டளைகளை சொல்லிவிட்டு, கடமைகளை சொல்லிவிட்டு, அதில் இருக்கக்கூடியதை படித்து அப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறவில்லை. குர்ஆனில் ஆரம்பத்தில் என்ன கூறப்பட்டதோ அதில் தொடங்கி இறுதி வரை அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் பின்பற்றி பொதுமக்களுக்கு, சஹாபாக்களுக்கு, உம்மத்தார்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குறிப்பை பற்றி நாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி, அழகிய உதாரணம் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார் என்று நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆன் பேசுகிறது அழகிய உதாரணம், அழகிய ரோல் மாடல் என்று பேசுகிறது. நாம் இந்த வாழக்கூடிய இந்த உலகத்தில் யாரை நம்முடைய ரோல் மாடலாக நாம் ஆக்குகிறோம் என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன் அல்லாஹ் தஆலா நேரடியாக பேசுகிறார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றினால் நேர் வழியை தவிர எந்த ஒரு வழியை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். நேர் வழியில் மட்டும்தான் செல்ல முடியும். தவறான பாதையில் செல்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறையை சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். அவர்களை தொடர்ந்து தாபியங்கள், தபஅ தாபியங்கள் என்று வாழையடி வாழையடியாக ஏறத்தாழ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூணு ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். பிறப்பு முதல் அல்லாஹ் தஆலா அவருடைய இறப்பு வரை பாவம் செய்யாதவராக, எந்த ஒரு தவறும் செய்யாதவராக, ஒரு மாற மனிதராக அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினார். இன்று நாம் வாழக்கூடிய ஏறத்தாழ ஆயிரத்தி நானூத்தி சில்லறை ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி நானூறு சில்லறை ஆண்டுகளில் ஏறத்தாழ அந்த உலகத்தில் சுமார் இருநூறு கோடி மக்கள் ஒரு சமூக தலைவரை பின்பற்றுகின்றனர். ஏதோ ஐந்தாயிரம் வருடம் ஆறாயிரம் வருடம் அல்ல, ஆயிரத்தி ஐநூறு வருடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறையை பின்பற்றி இந்த உலகில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் எண்ணிக்கை இருநூறு கோடி. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இருநூறு கோடி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸிலே கூறுவார்கள், அல் இஸ்லாம் யஅலு வலா யுஅலா என்று கூறுவார்கள். இஸ்லாமிய மார்க்கம் மிகைக்கும், மிகைக்கப்படாது என்று கூறுவார்கள். இன்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள். உலகத்தினுடைய டோட்டல் பாப்புலேஷனை நம்ம கால்குலேட் பண்ணோம்னு சொன்னால் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள். அவர்களை அடுத்து இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாட்டினுடைய பாப்புலேஷனுடைய கால்குலேஷன் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றனர். எந்த இடத்திலும் ஒரு சில இடத்திலே இஸ்லாமியர்கள் வழிமாறி தவறான பாதையில் சென்றாலும் கூட இஸ்லாமிய மார்க்கம் குறைவது கிடையாது, இஸ்லாமியர்கள் குறைவது கிடையாது. தொடர்ந்து வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். இந்த வளர்ச்சியில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறியிருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஏன் புகழ வேண்டும், ஏன் அவர்களை பற்றி பேச வேண்டும்? அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது, அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருளிய நிஅமத்துகளை நீங்கள் அதிகமாக பேசுங்கள், அதிகமாக கலந்துரையாடுங்கள், அதிகமாக முதாக்கிரா செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்த நிஅமத்தை, உங்களுக்கு கொடுத்த அருளை நீங்கள் அதிகமாக பேசுங்கள், புகழ்ந்து பேசுங்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த உலகத்திற்கு, இந்த உம்மத்தார்களுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய நிஅமத்து வேறு எதுவுமே கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலாவால் அனுப்பப்பட்டவர்கள், மிகப்பெரிய ஒரு நிஅமத். அவர்களை தவிர்த்து வேறு ஒரு நிஅமத்தே கிடையாது. அவர்கள் சிறந்த நிஅமத், உம்மத்தார்களுக்காக அனுப்பப்பட்ட அல்லாஹ் தஆலாவால் அனுப்பப்பட்ட மிகப்பெரிய மிக சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை அவர்களை பற்றிய பிறப்பிற்கு முன்பும் அவர்கள் வாழுகின்ற பொழுதும் அவர்கள் வாழ்ந்து முடித்த பிறகும், தமிழிலே பொதுவாக கூறுவார்கள், தோன்றின் புகழோடு தோன்றுகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் முஹம்மது. முஹம்மது என்ற வார்த்தைக்கு நாம் அர்த்தம் தேடினோம் என்று சொன்னால் புகழப்பட்டவர் என்ற அர்த்தம். புகழுக்குரியவர், அல்லாஹ்வால், பொதுமக்களால், உலகத்தானால் புகழப்பட்ட ஒரு நபர் முஹம்மது. அவருடைய பெயர் அல்லாஹ் தஆலா எப்படி வைத்திருக்கின்றான்? புகழப்பட்டவர் என்று அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். இப்படிப்பட்ட மாபெரும் மனிதர் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை இன்னும் ஓரிரு நாடுகளில் நாம் அடைய இருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அதிக அதிகமாக பேச வேண்டும், அதிக அதிகமாக சிந்திக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் உம்மத்தார்களை மட்டுமே அவர்கள் சிந்தித்தார்கள். நம்முடைய சுயநலத்திற்காகவோ நம்முடைய குடும்ப நலத்திற்காகவோ எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் பொதுவாக செய்யவில்லை. செய்த அனைத்து விஷயம், கவலைப்பட்ட அனைத்து விஷயமும் அவர்களுக்காக அனுப்பப்பட்ட உம்மத்தார்களாகிய நம்மை பற்றினார். மரண தருவாயில் கூட அவர்களுடைய மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வருகின்ற பொழுது கூட அவர்கள் சிந்தித்தது நம்மை பற்றி தான் என்று நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் இறந்து விட்ட பிறகு, நான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்று விட்ட பிறகு என்னுடைய உம்மத்தார்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று கடைசி நேரத்தில் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை செய்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுவார்கள், அந்த தஅவத்து அபீக்கும் இப்ராஹிம், நான் உங்களுடைய தந்தையான இப்ராஹிமுடைய மகனாக இருக்கின்றேன். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு மகன்களை கொடுத்தார். வெவ்வேறு மனைவியின் மூலமாக ரெண்டு மகன்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருவர், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருவர். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வம்சம் மூலமாக அல்லாஹ் தஆலா ஏராளமான நபிமார்களை அனுப்பினார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று அவருடைய நபிமார்களுடைய தோன்றுதல் வாழையடி வாழையடியாக தொடர்ந்து சென்றது. அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா உலகத்திற்கு அனுப்பினார். யகூதிகள் எல்லாம், யூதர்கள் எல்லாம் ஆசை கொண்டு கொண்டிருந்தார்கள், எங்களுடைய வழித்தோன்றலில் தான் அல்லாஹ் தஆலா இறுதி நபியை அனுப்புவான் என்று அவர்கள் ஆசை கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மாற்றமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியிலே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னதாக அனுப்பப்பட்ட நபி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஏறத்தாழ ஒரு நானூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த இன்ஜீலுடைய வேதத்தில் கூட அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒரு நபி இறுதி நபி வருவார் என்ற குறிப்புகளை நாம் காண முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பேசுகின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ஒரு ஆணுடைய தீண்டலும் இல்லாமல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கின்ற பொழுது ஊர் மக்கள் எல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறாக பேசுகின்ற பொழுது தொட்டிலே தவழ்ந்து கொண்டிருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுகின்றார்கள்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுகிற அதே வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். இன்னி அப்துல்லாஹ் அத்தானியல் கிதாப், நான் அல்லாஹ் தஆலாவுடைய அடியானாக இருக்கின்றேன், அல்லாஹ் தஆலா எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றான், முன்பிருந்த நபிமார்களுடைய வேதத்தை நான் உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றேன். முபஷ்ஷிரன் என்று அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தை பதிவு செய்கின்றார். இதற்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு சுப செய்தி கூறுகின்றேன். எனக்கு அடுத்து இஸ்முஹு அஹ்மத் என்று சொல்லப்படக்கூடிய அஹ்மத் என்று சொல்லப்படக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்பு ஏறத்தாழ ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே முன்னறிவிப்பு செய்து சுப செய்தி சொல்லி செய்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் பேசிக்கொண்டே செல்லலாம். நேர நெருக்கடியின் காரணமாக இன்ஷா அல்லாஹ் மீதம் இருக்கக்கூடிய வரலாறை அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமான முறையில் எவ்வளவு தெளிவாக சொல்ல முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அப்படி சொல்லி முடிக்க முயற்சிக்கின்றேன். அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான வாழ்க்கையை பின்பற்றி சுன்னத்தான வாழ்க்கையாக ஒவ்வொரு அசைவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக செய்திருக்கக்கூடிய அனைத்து தியாகங்களும் நாம் மனதில் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சுன்னத்தையும் சுன்னத்தாக நாம் பின்பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு வேண்டுதலை, மிகப்பெரிய ஒரு நாடுதலை நாம் பூர்த்தி செய்யக்கூடியவனாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவரும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.